இன்றைக்கி என்ன பார்க்க அப்படின்னா பீட்ரூட் வச்சு ஒரு ஜூஸு சத்தான நம்ம செய்ய போகிறோம். நான் வந்து பீட்ரூட்டை தோல் சீவி மிக்சியில் அடித்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். ரெண்டு சின்னதாக ரெண்டு பீட்ரூட்டு, பெருசாக போதும். அது பார்த்திங்கன்னா பால் பால் ஒரு அரை டம்ளர் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பை ரெண்டு பாதாமும் சேர்த்து மிக்சியில் கொஞ்சம் நர நரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் காலையிலே ஊற வச்சு எடுத்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஜில்லுன்னு வேணும்னா ஐஸ் ஐஸ் கட்டி வைக்கலாம். அதில் என்ன பண்ணால் ஒரு கண்ணாடி எடுத்துருக்கேன். அது என்ன பண்ண அப்படின்னா வடியை வச்சு ஜூஸ் இருக்கு இல்லையா, இதை எடுத்து அப்படியே புழிஞ்சு புழிஞ்சுக்கோ. பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட் சாப்பிடாத பிள்ளைங்களும் இப்படி நம்ம கொடுக்கும்போது பிள்ளைங்க சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா வெடிச்சுக்கோ, நல்லா வடிகட்டி போங்க. ஏன்னா மிக்சியில் நம்ம போட்டு வச்சுருக்கிறதுனால நம்ம சாறு டக்குன்னு இறங்கிடும். பார்த்திங்க அப்படின்னா நல்லா நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பீட்ரூட் நல்லா சிகப்பாக இருக்கிறதுனால எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு அதை அப்படியே கீழே வச்சுட்டு பால் இருக்கு இல்லையா, பாலை அதில் அப்படியே சேர்க்குறேன். பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் சொன்னேன் இல்லையா, அதை போட்டு என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிக்கோங்க கலக்கிக்கோங்க. அதுக்கு பிறகு இது தயாரிக்க ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. நான் என்ன பண்ணியிருக்கேன், முந்திரி பாதாம்லாம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே தூவிடுங்க. தூவிட்டு அப்படியே அதையும் ஒரு கலக்கு கலக்கிக்க. ஏன்னா பாதாம் பிஸ்தா முந்திரி எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஜில்லுன்னு வேணும் அப்படின்னா ஐஸ் கியூப் இருக்கு இல்லையா, அதை நம்ம உங்களுக்கு வேணுங்கிற அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் நான் வந்து ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். ஏன்னா சிலவங்களுக்கு சளி பிடிக்கும், எனக்கு ஐஸ் வேணாம் அப்படின்னா ஐஸ் இல்லாமல் கொடுங்க.
நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா ஸ்பூன் போட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ப்ளஸ் என்ன செய்யலாம், நீங்கள் சர்க்கரையும் சேர்த்து சர்க்கரை சேர்க்குறத விட நாட்டு சர்க்கரை சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கு பானங்கள் குடிக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் வடிகட்டிடுறேன். பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ரெட்டிஷாக இருக்குது, பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணலாம், இதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதை அப்படியே ஜூஸாகவும் குடிக்கலாம். நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஐஸ் குச்சி வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா ஐஸ் கட்டியாக ஆகிடும். அதை நம்ம ஐஸாகவும் நம்ம சாப்பிடலாம். இப்படி ஒரு பிள்ளைங்க சாப்பிட இதை வந்து கேரட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி கேரட் இதெல்லாம் சாப்பிட மாட்டுறாங்க, பீட்ரூட் சாப்பிட மாட்டுறாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இப்படி குடிக்கிறப்ப அதுங்க இனிப்பாக இருக்கிறதுனால டக்குன்னு குடிச்சிருவாங்க. இந்த ஒரு சத்தான இதை நீங்களும் குடிங்க. மீண்டும் ஒரு சத்தான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.